ஏன்னா எவ்வளவு பெரிய ஆட்களாக இருந்தாலும் தொழிலை காட்டு தொழில் நுணுக்கம் ரொம்ப அவசியம். அது என்ன தொழிலை காட்டு தொழில் நுணுக்கம் நினைக்கிறீங்க? எல்லா விதமான தொழிலையும் ஒரு தொழில் நுணுக்கம் இருக்கும். அந்த நுணுக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளாம் பெரிய இடத்த பிடிச்சுக்கலாம். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன்.
ஆ
ஒரு சாதாரண ஒரு அரிசி கடைக்கு போங்களேன். அரிசி கடை பார்த்தீங்கன்னா 4-5 கடையெல்லாம் இருக்கும். ஒரு கடையில் மட்டும் கூட்டம் அதிகமாக போயிட்டே இருக்கும்.
ஆ
4 கடை அரிசி கடை தானே, அதனால ஒரு கடையில் மட்டும் கூட்டம் அதிகமாக போகுது. அதில் நீங்கள் நல்லா கவனிச்சு பார்க்கணும். அரிசிக்கு முன்னால ஒரு இது இந்த ரகத்தை அரிசின்றதுக்காக எல்லா சாக்களையும் கொட்டி வச்சிருப்பாங்க. அதுல ஒரு எல்லா மூட்டையிலையும் நிறைவா இருக்கும், 2-3 மூட்டையை மட்டும் குறைவா வச்சிருப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? முன்னால விரிச்சு வச்சிருக்கும், ஒன்று அரைச்சாக்கா இருக்கும், ஒன்று முழுசா இருக்கும். இது ஏன் அப்படி நினைக்கிறீங்க? அதுல ஒரு தொழில் நுணுக்கம் இருக்கு. வெளியில இருந்து பார்க்குற ஆளுக்கு அரிசியை பார்த்தோன்னா தெரியுமா, என்ன 3 மூடையில அப்படியே புல்லா முள்ளா இருக்கு, முழுசா இருக்கு, இந்த 2ல மட்டும் குறைஞ்சிருக்கே, அப்ப இந்த அரிசி தான் நல்லா இருக்குமோ, இதைத்தான் விருப்பப்பட்டு வாங்குவாங்களோ, அப்ப அதுல 2 உள்ள உடன் வாங்கி போறது. அப்படிப்பட்ட ஒரு எண்ணம். இன்னொரு இடத்துல பாத்தீங்கன்னா, இப்ப எங்க பார்த்தாலும் சமீபத்துல எந்த பொருள் எடுத்தா 10 ரூபான்னு ஒரு கடை இருக்கும். நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க, தெருக்கு தெருக்கு ஆரம்பிச்சுட்டாங்க.
ஆமாம்.
இப்ப எந்த பொருள் எடுத்தா 10 ரூபான்ற கடையில பாத்தீங்கன்னா அங்க ஒரு தொழில் நுணுக்கம் இருக்கு. எந்த பொருளை வேணா எடுங்க, தப்பு இல்லை, ஆனா கையில் எடுக்காதீங்க, எதுல எடுங்கன்னுவாங்க, கூடையில் எடுங்க தம்பி அப்படின்னு சொல்ல நீங்க கவனிச்சிருப்பீங்க. அது என்ன கூடையில் எடுக்கணும்? எந்த பொருளை கையில் எடுத்தாலும் நம்ம போய் எங்க கொடுத்தானே காசு கொடுத்தானே வாங்க போறோம். அதை கையில் எடுத்தானே கூடையில் எடுத்தானே. ஆனா கூடையில எடுக்கிறதுக்கு பின்னால ஒரு தொழில் நுணுக்கம் இருக்கு. அது என்ன தொழில் நுணுக்கம்? நீங்க உள்ள வாங்க போகும்போது ஏதோ அதிகபட்சம் ஒரு சீப்பு சோப்பு ஏதாவது ஒண்ணு வாங்க போயிருப்பீங்க. ஒண்ணு வாங்க போகும்போது கூடையில் எடுங்கன்னு சொல்லிட்டான்னு வச்சுங்களே, ஒரு பொருளை வாங்கி கூடையில போட்டுட்டு இதை போடுங்கன்னு சொன்னா உங்களுக்கு மனசு வராது. என்ன ஒன்றை வாங்கி கொடுத்தோம்னா பார்க்குற ஆள் சங்கடமா இருக்குமோன்னு சொல்லி சம்மந்தம் இல்லாத இன்னும் 10 பொருளை சேர்த்து வாங்கி போட்டு போவீங்க. கூட ஒண்ணுதான் உங்களை வாங்க வைக்கிறது இந்த ஒத்த கூட. அதுக்குள்ள 1000 தொழில் நுணுக்கம் அதில் அடங்கியிருக்கு.